பன்முகத்தன்மையை பண்முகத் காப்பாற்றுவோம் பண்முகத் தன்மையை மாளகாதே மாளகாதே காபாட்டுவோம் அரசியலமைப்பு சட்டத்தை அரசியலமைப்பு காப்பாற்றுவோம் காப்பாற்றுவோம் காபாட்டுவோம் காபாட்டுவோம் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவோம் செய்யாதே செய்யாதே चले सैया दे सैया दे सैया दे मेरे प्यारे से सैया दे अब अगर इक्का दे अब अगर इक्का दे सत्य अब अगर इक्का दे अब अगर इक्का दे अब अगर इक्का दे अब अगर इक्का दे अब अगर எதிர்வோம் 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 கடைசி மூச்சு வரை கடைசி மூச்சு வரை கடைசி மூச்சு வரை கடைசி மூச்சு வரை

மாட்டோம் அநீதி வெல்லும் வெல்லும் நீதிவெல்லும்